அனைவருக்கும் இனிய தமிழால் இதயம் கனிந்த வந்தனங்கள். எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெருந்தமிழ் அணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துவோம் என்ற பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்களின் தமிழ் மொழி வாழ்த்துடன் உங்கள் அனைவரையும் CHUDARKA TAMIL சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். மயங்கொலி எழுத்துக்கள் தொடர்பான காணொளிகளின் வரிசையில் இன்றைய தினம் இந்த காணொளி மூலம் ட ர ஆகிய மயங்கொலி எழுத்துக்கள் தொடர்பான விடயங்களை நாங்கள் காண இருக்கின்றோம். அதிலும் ட ர என்ற இந்த மயங்கொலி எழுத்துக்களை பயன்படுத்துவதற்கான விதிமுறைகள் தொடர்பான விடயங்களையே நாங்கள் குறிப்பாக இந்த காணொளி மூலம் இன்று காண இருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக ட ர என்ற இந்த மயங்கொலி எழுத்துக்களை சரியான முறையில் எழுதி பழகி அவற்றின் வரி வடிவங்களை நாங்கள் பயிற்சி செய்து கொள்வதும் அவற்றின் சரியான இலக்கணவியல் பெயர்களுக்கு பரிச்சயமாவதும் ட ர ஆகிய இந்த எழுத்துக்களின் சரியான உச்சரிப்பு முறைகளை பயிற்சி செய்து கொள்வதும் அவசியமானதாகும். அந்த வகையில் ட ர என்ற இந்த இரு மயங்கொலி எழுத்துக்களினதும் சரியான இலக்கணவியல் பெயர்களை நாங்கள் அவதானித்தோமானால் கசட தப்பற என்ற வல்லின எழுத்துக்களின் வரிசையில் அமைந்திருப்பதால் ரகரமானது வல்லின றகரம் என்றும், யரள வளல என்ற இடையின எழுத்துக்கள் வரிசையில் அமைந்திருப்பதனால் டகரமானது இடையின டகரம் என்றும் அழைக்கப்படுகின்றன. அவ்வாறு இந்த எழுத்துக்கள் பிறக்கும் முறையினை நாங்கள் அவதானித்தோமானால் வல்லின ரகரமானது நாவின் நுனியானது மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை உரசுவதனால் பிறக்கின்றது. அவ்வாறே இடையின டகரமானது நாவின் நுனியானது மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருடுவதனால் பிறக்கின்றது. இப்போது நாங்கள் இந்த ட ர ஆகிய மயங்கொலி எழுத்துக்கள் பயன்படுத்துவதற்கான சரியான இலக்கண விதிமுறைகளை ஒன்றொன்றாக அவதானிப்போம். அந்த வகையில் முதலாவது விதிமுறை வருமாறு: வல்லின ரகரமும் இடையின டகரமும் சொல்லின் முதல் எழுத்தாக, அதாவது மொழி முதல் எழுத்துக்களாக வருவதில்லை என்பது தமிழ் இலக்கண விதிமுறையாகும். இப்போது நாங்கள் வேறு மொழிகளில் இருந்து, குறிப்பாக வடமொழியிலிருந்து தமிழுடன் கலந்துவிட்ட சில சொற்களை அவதானிப்போம்.
ருசி, ராசி, ராசு, ரோமம், ரத்தினம், ரங்கநாதன், ரத்தம், ராவணன், ரவி, ரொட்டி. இந்த சொற்கள் எல்லாமே டகர வரிசையை முதல் எழுத்தாக கொண்டு அமைந்திருப்பதனால் தமிழ் இலக்கண விதிப்படி தவறானவை ஆகும். எனவே இந்த சொற்களை நாங்கள் எழுதும் போது தொல்காப்பியரின் இலக்கண விதிமுறைகளை மீறாது அவ்வகையான சொற்களின் முதல் எழுத்தாக அ, இ, உ ஆகியவற்றில் ஏதாவது ஒன்று சேர்த்து எழுதப்படும். உதாரணமாக முன்னர் குறிப்பிட்ட அந்த சொற்களை நாங்கள் பார்க்கும்போது இவை இந்த முறையில் சரியானவையாக எழுதப்படலாம். உருசி, இராசு, இராசி, ரோமம், இரத்தினம், அரங்கநாதன், இரத்தம், இராவணன், இரவி, உரொட்டி. ஆனால் இங்கு கவனிக்க வேண்டிய முக்கியமான விடயம் ஒன்று, தமிழ் இலக்கண விதிமுறைகளை மீறாது நாங்கள் இந்த எழுத்துக்களை, அதாவது அ, இ, உ என்ற எழுத்துக்களை முன்னர் குறிப்பிட்ட சொற்களில் நாங்கள் சேர்க்கின்ற போதிலும் இந்த எழுத்துக்களை நாங்கள் வாசிக்கும் போது, அதாவது இந்த சொற்களை நாங்கள் வாசிக்கும் போது இங்கு குறிப்பிட்ட அ, இ, உ என்ற எழுத்துக்களின் உச்சரிப்பினை தவிர்த்து வாசிக்க வேண்டும். உதாரணமாக உருசி என்ற சொல்லானது உ என்ற எழுத்தின் உச்சரிப்பை தவிர்த்து ருசி என்றே வாசிக்கப்படும். அடுத்ததாக இங்கு தரப்பட்டுள்ள சொற்களை நாங்கள் அவதானிப்போம். அரவு, இரும்பு, இறகு, உறக்கம், இறங்கு, இரவு, உறவு, உருது. இங்கு காட்டப்பட்டுள்ள சொற்களில் எல்லாம் வல்லின ரகரமோ அல்லது இடையின ரகர வரிசை எழுத்துக்களோ சொற்களின் இரண்டாவது எழுத்துக்களாக இடம்பெறுகின்றன. அத்துடன் அந்த சொற்களுக்கு முன்னாக உள்ள அ, இ, உ என்ற எழுத்துக்களை அவதானித்து அந்த எழுத்துக்களை நாங்கள் வாசிக்கும் போது தவிர்த்து வாசிக்க வேண்டும். அதாவது அந்த அ, இ, உ என்ற எழுத்துக்களின் உச்சரிப்பினை தவிர்த்து குறிப்பிட்ட அந்த சொற்களையும் நாங்கள் வாசிக்க வேண்டும் என்று எண்ணிவிடக்கூடாது. இவை சாதாரணமான தமிழ் சொற்கள் என்பதனால் முன்னுள்ள எழுத்துக்களின் உச்சரிப்பினையும் சேர்த்தே இவை வாசிக்கப்பட வேண்டும்.
ட ர பயன்படுத்துவதற்கான விதிமுறை 2. சில சமயங்களில் வேற்றுமொழி சொற்களை நாங்கள் தமிழில் அப்படியே எழுதுகின்றோம். அவ்வாறு வேற்றுமொழி சொற்களை தமிழில் எழுதும்போது ட ஓ ர உச்சரிப்புடைய ஒலி வரும் இடத்து அங்கு இடையின டகரம் மட்டுமே இடம்பெற முடியும். வல்லின றகரம் அத்தகைய வேற்றுமொழி சொற்களில் முதல் எழுத்தாக இடம் பெறுவதில்லை. உதாரணம்: ரிமோட், டிரைவர், அலுமாரி, தியேட்டர், பிரின்சிபல், ரிக்ஷா, டாக்டர், கார், பிராமணர், கரம். இத்தகைய வேற்றுமொழி சொற்களில் இந்த இடையின டகரம் இடப்படுவதற்கான காரணம் என்னவெனில், இந்த இடையின டகர உச்சரிப்புடைய எழுத்துக்கள் வேறு பல மொழிகளிலும் சாதாரணமாக காணப்படுகின்ற அதே நேரம் வல்லின ரகரமானது தமிழ் மொழியில் மட்டுமே காணப்படுகின்ற ஒரு சிறப்பு ஒலியாகும். ட ர பயன்படுத்துவதற்கான விதிமுறை 3. வல்லின ரகரமானது நகர வரிசை மெய்யு, அதாவது நகர வரிசை மெய்யுடன் சேர்ந்து சொற்களில் இடம்பெறும். ஆனால் இடையின டகரமானது நகர மெய்யினை அடுத்து சொற்களில் ஒருபோதும் இடம்பெறுவதில்லை. காரணம் என்னவெனில், றகரத்திற்கு னகரம் இன எழுத்து ஆகும். அதனால்தான் நெடுங்கணக்கில் ரகரமும் நகரமும் அடுத்தடுத்து வைக்கப்பட்டுள்ளன என்பதை நாங்கள் கவனிக்க வேண்டும். உதாரணம்: இன்று, மன்றம், போகிறான், அன்றில், தின்றான், சான்று, என்றேனும், கொன்றை. ட ர பயன்படுத்துவதற்கான விதிமுறை 4. இட் எனப்படும் ரகர மெய்யானது தன் உயிர்மெய் எழுத்துக்களோடு, அதாவது ரகர வரிசை உயிர்மெய் எழுத்துக்களோடு சேர்ந்து சொற்களில் இடம்பெறும். உதாரணம்: சுற்றம், பற்று, கற்றான், நெற்றி, அற்றை திங்கள். ஆனால் டகர மெய்யானது தன் உயிர்மெய் எழுத்துக்களோடு சேர்ந்து சொற்களில் இடம் பெறுவதில்லை. உதாரணம்: மலரில், அவரில், நபருடன், திடீரென்று, பளாரென்று என்ற சொற்களை நாங்கள் அவதானிக்கும் போது இங்கு டகர மெய் எழுத்தும் டகர வரிசை உயிர்மெய் எழுத்துக்களும் அடுத்தடுத்து வருவதனால் இந்த சொற்கள் தவறானவை ஆகும். இவற்றின் சரியான வடிவங்களை நாங்கள் அவதானிக்கும் போது மலரில், அவரில், நபருடன், திடீரென்று, பளாரென்று என்றவாறு இவை அமைவதை நாங்கள் காண முடியும். ட ர பயன்படுத்துவதற்கான விதிமுறை 5. டகர மெய்யெழுத்தை அடுத்து இன்னொரு மெய்யெழுத்து இடம் பெறலாம். உதாரணம் கவர்ச்சி, அதிர்ந்தது, உவர்ப்பு, குளிர்ந்தது. ஆனால் ரகர மெய்யெழுத்தை அடுத்து இன்னொரு மெய்யெழுத்து ஒருபோதும் இடம்பெற மாட்டாது. அதனால்தான் பின்வரும் உதாரணங்களான முயற்சி, விற்பனை, பயிற்சி நெறி, வயற்காணி என்ற சொற்கள் தவறானவையாகவும் அவற்றின் சரியான வடிவங்களாக முயற்சி, விற்பனை, பயிற்சி நெறி, வயற்காணி என்பனவும் காணப்படுகின்றன. ட ர பயன்படுத்துவதற்கான விதிமுறை 6. நிகழ்கால இடைநிலை சொற்களான கின்று, கிறு இடம்பெறும் வினை சொற்களில் ரகர வரிசையின் சில எழுத்துக்கள் இடம்பெறும். உதாரணம் செல்கின்றான், வெறுக்கின்றான், பறக்கின்றன, நிற்கிறார், ஆடுகிறாள், குளிக்கின்றது. அவ்வகையான சொற்களில் டகர வரிசை எழுத்துக்கள் ஒருபோதும் இடம்பெற மாட்டாது. மயங்கொலி எழுத்துக்களான ட ர பயன்படுத்துவதற்கான விதிமுறை 7. பலர் பாலை குறிக்கும் சொற்களில் இடையின டகரத்தின் மெய்யெழுத்து இடம்பெறும். உதாரணம் மாணவர்கள், ஆசிரியர்கள், மனிதர்கள், மருத்துவர்கள், சிறுவர்கள். ட ர பயன்படுத்துவதற்கான விதிமுறை 8. ரகரம், அதாவது வல்லின ரகரம் இடம்பெற்ற தமிழ் சொற்கள் அழுத்தமான ஓசையை உடையனவாக இருக்கும். அதே நேரம் இடையின டகரம் இடம்பெற்ற தமிழ் சொற்கள் வன்மையோசையும் மென்மையோசையும் இல்லாமல் நடுத்தர ஓசையினை உடையதாக இருக்கும். உதாரணம் மடு, மறு, குடை, குறை, அடை, அறை, இரத்தல், இரத்தல், மரம், மரம், இறங்கு, இறங்கு. டர பயன்படுத்துவதற்கான விதிமுறை 9. சொற்களின் இறுதி எழுத்தாக டகர மெய் எழுத்து இடம்பெறலாம். ஆனால் ரகர மெய் எழுத்து சொற்களின் இறுதி எழுத்தாக ஒருபோதும் இடம்பெறுவதில்லை. உதாரணம் அவர், மலர், வேர், போர், நீர்.
இருப்பினும் வல்லின றகரம் மற்றும் இடையின டகரம் ஆகியவற்றின் உயிர் மெய் எழுத்துக்கள் சொற்களின் இறுதி எழுத்துக்களாக இடம்பெறலாம். உதாரணம் கடி, கரி, உரு, உரு, அட்டை, அறை. டர பயன்படுத்துவதற்கான விதிமுறை 10. சொற்புணர்ச்சியின் போது நிலைமொழியின் இறுதி எழுத்தாக நகர மெய் அல்லது லகர மெய் இருக்கும்போது வல்லின எழுத்து வருமொழியின் முதல் எழுத்தாக வரும்போது அங்கு ரகர மெய் தோன்றும். உதாரணம் கல் சக குகை கற்குகை, பல் சக பொடி பற்பொடி, பொன் சக தொடி பொற்றொடி, கல் சக சட்டி கற்சட்டி. டர பயன்படுத்துவதற்கான விதிமுறை 11. ரகர மெய்யின் பின்னர் க, ச, ப, ர என்னும் 4 எழுத்தினதும் உயிர்மெய் எழுத்துக்கள் மட்டுமே வரும். உதாரணம் ஏற்கவும், பயிற்சி, கற்பு, பெற்றோர். அவ்வாறே டகர மெய்யின் பின்னர் க, ங, ச, ஞ, த, ந, ப, ம, ய, வ எனும் 10 எழுத்தினதும் உயிர் மெய்களும் வரும். மற்றவையான ட, ந, ட, ல, ள, ழ, ர, ந என்பது வருவதில்லை. உதாரணம் வேர் கடிது, வேர் சிறிது, வேர் தீது, வேர் நீண்டது, வேர் பெரிது, வேர் மாண்டது, வேர் வலிது, வேர் யாது.
இத்துடன் இந்த காணொளி நிறைவினை அடைகின்றது.
தமிழால் இணைந்து தமிழறிந்த அனைவருக்கும் நன்றி சார் வந்தனங்கள்.
நல்லது மாணவர்களே, இந்த காணொளியும் ஏனைய காணொளிகளைப் போல உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றோம். காணொளியை பார்த்தபின் லைக், ஷேர் செய்வதற்கும் சப்ஸ்கிரைப் செய்வதற்கும் மறவாதீர்கள். மீண்டும் ஒரு பயன்மிக்க பதிவுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகின்றோம். சுடரட்டும் தமிழ் மொழி,
படரட்டும் பாரெங்கும்.